ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஜிடிஆர்பிக்கான டெய்லி 10 கொஸ்டின் தான் பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் நம்ம ஜிகே வந்து சிலபஸ் வைஸாக ஸ்டார்ட் பண்ணாங்க, ஓகேங்களா? ஸோ அதில் யூனிட் 1ல் ஹிஸ்ட்ரி ஆஃப் இந்தியா ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ வேகமாக வந்து அதையும் நம்ம வந்து முடிச்சிட்டோம். ஸோ இன்னைக்காட வந்து அந்த டாபிக் முடிச்சிடுறோங்க. ஹிஸ்ட்ரி ஆஃப் தமிழ்நாடு தான் நம்ம அடுத்து வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம், ஓகேங்களா? சரி கேஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கான புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துக்கு பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்டேட்டையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஸோ இந்த வீடியோஸில் பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸ் தோற்றம், ஏன்னா உங்களுக்கு சிலபஸில் வந்து லாஸ்ட்டாக தான் இருக்கும். Birth of Indian National Congress freedom struggle அப்படின்றது நமக்கு இருக்கும். ஸோ இந்திய தேசிய காங்கிரஸ் எப்படி தோன்றுச்சு, விடுதலை போராட்டங்களோட பல்வேறு நிலைகள் வந்து எப்படி இருந்தது அப்படின்றத நம்ம என்ன பண்ண போறோம் இந்த வீடியோவில் பார்க்க போறோங்க. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஜிகே பொறுத்தவரைக்கும் 10 கொஸ்டின்ஸ் தான் வந்து பிஜிடிஆர்பியில். அதனால் நம்ம ரொம்ப டெப்த்தெல்லாம் பார்த்தால இதில் நான் உங்களுக்கு வந்து முக்கியமான பாயிண்ட்ஸ் தான் கொடுத்துருக்கேன். பட் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுல சில வேர்ட்ஸ் சொல்லுவேன், சில பாயிண்ட்ஸ் சொல்லுவேன், அதை நீங்கள் காதில் போட்டு வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு பிடிஎஃபாக கிடைக்கிறப்ப அந்த பாயிண்ட்ஸ்லாம் வந்து உங்களுக்கு இருக்காது. இருந்தாலும் நீங்கள் காதில் போட்டு வச்சதுல என்ன கொஸ்டின் வந்தால் கூட நீங்கள் அட்டன் பண்ணிடலாம். ஓகே, நம்ம வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் இந்திய தேசிய காங்கிரஸோட தோற்றத்தை பொறுத்தவரையிலும் 1885, ஓகேங்களா? 1885 தான் வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் வந்து தொடங்குதுங்க, ஓகேங்களா? ஸோ இது ஏன்னா என்ன பண்ணணும், இந்தியாவை வந்து கொஞ்சம் அமைதிப்படுத்தணும் அப்படின்றதுனால என்ன பண்ணுவார், ஏஓ யூம் அப்படின்ற ஒரு ஆக்டேவியன் யூயும் அப்படின்றவர் என்ன பண்ணுவாருங்க, ஒரு இது சொல்லுவார், இந்த மாதிரி காங்கிரஸ்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லுவார். அதன் அடிப்படையில் தான் வந்து காங்கிரஸ் வந்து தோற்றுவிக்கப்படும். அதனால தான் தோற்றுவித்தவர் யாருன்னா ஏஓ யூம் அப்படின்னு சொல்லுவோம், ஓகேங்களா? ஆலன் ஆக்டேவியன் யூம் அப்படின்னு வந்து அவர் சொல்லுவாங்க. ஸோ அதன் அடிப்படையில் 1885 ஐஎன்சி வந்து ஸ்டார்ட் பண்ணப்படுது. இதனோட முதல் மாநாடு எங்க நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பம்பாயில தான் நடக்குதுங்க, ஓகேங்களா? ஸோ அப்போ முதல் மாநாடு 1885 நடக்குது. ஸோ வருஷம் வருஷம் ஒரு முதல் மாநாடு ஒரு மாநாடு நடந்துடும். அதன் அடிப்படையில் முதல் மாநாடு 1885 பம்பாயில கோகுல்தாஸ் தேஜ்பால் சமஸ்கிருத கல்லூரி அப்படின்ற கல்லூரியில தான் வந்து நடக்கும். அங்கே யார் தலைவராக இருந்தாரு அப்படின்றது நம்மளுக்கான கேள்வியா இருக்கும். யார் தலைவராக இருப்பாருன்னா WC Banerjee, Umesh Chandra Banerjee அப்படின்றவர் தான் வந்து ஐஎன்சியோட தலைவராக இருப்பார். இவர் தான் முதல் ஐஎன்சி மாநாட்டோட தலைவர், ஓகேங்களா? அந்த வகையில இவர் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ WC Banerjee அப்படின்றது தான் முதல் தலைவருங்க. ஸோ பிரேவ் 72 அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தோன்னா மொத்தம் 72 பேர் கலந்துப்பாங்க. அந்த 72 பேர் தான் என்னன்னு சொல்லுவாங்க, பிரேவ் 72 அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முதல் மாநாட்டில் கலந்தவங்க. இந்த முதல் மாநாட்டில் அடுத்த முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, இங்க முதல் தீர்மானம் கொண்டு வந்தவர் யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஜி சுப்பிரமணிய ஐயர். இந்த கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. ஸோ முதல்ல இந்த தீர்மானம் யார் கொண்டு வராரு அப்படின்னா ஜி சுப்பிரமணிய ஐயர் தான் வந்து கொண்டு வராரு, ஓகேங்களா? அப்போ ஏஓஎம் தான் தோற்றுவிக்கிறாரு. முதல் மாநாடு நடைபெற்ற இடம் பம்பாய் 1885. தலைமை தாங்கியவர் வந்து WC Banerjee. So இங்க 72 பேர் கலந்துக்கிறாங்க. அதனால அது பிரேவ் 72 அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. இங்க முதல் தீர்மானம் கொண்டு வந்தவர் யாருன்னா ஜி சுப்பிரமணிய ஐயர் தான் முதல் தீர்மானத்தை வந்து கொண்டு வராரு.
அடுத்து பார்க்க போகிறது இரண்டாவது மாநாடு. ஸோ அடுத்து 1886 அடுத்தடுத்த வருஷம் நடக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். 1886 இரண்டாவது மாநாடு நடக்குது. ஸோ எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்கத்தாவில். ஓகேங்களா? ஸோ கல்கத்தாவில் தான் இரண்டாவது மாநாடு நடக்கும். ஸோ அது யார் தலைமையில் நடைபெறுது அப்படின்னா தாதாபாய் நவ்ரோஜி அப்படின்றவரோட தலைமையில் தான் நடைபெறுது. ஸோ அவர் தான் வந்து முதல் பார்சி இன தலைவர். ஸோ அவர் வந்து ஐஎன்சிக்கு தலைமை தாங்கிய முதல் பார்சி இன தலைவர் யாருன்னா தாதாபாய் நவ்ரோஜி. அப்போ பாருங்க, முதல் மாநாடு பம்பாயில் நடக்குதுன்னு பார்த்தோம். இரண்டாவது மாநாடு கல்கத்தாவில் 1886 தாதாபாய் நவ்ரோஜி தலைமை தாங்குறாரு. முதல் பார்சின தலைவராக வந்து அவர் பாராட்டப்படுறாரு. அடுத்து இது ரொம்ப முக்கியங்க. ஓகேங்களா? ஸோ கொஸ்டின் வரணும் அப்படின்னா அடுத்து இதுல இருந்து வரலாம். ஏன்னா சென்னை ஐஎன்சியோட மூன்றாவது மாநாடு எங்க நடக்குதுன்னா சென்னையில நடக்குதுங்க. ஐஎன்சியோட மூன்றாவது மாநாடு நடைபெறக்கூடிய இடம் சென்னை 1887. ஓகேங்களா? ஸோ இங்க யார் வந்து இந்த மாநாட்டுக்கு தலைமை தாங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பக்ருதீன் தியாப்ஜி. யாருங்க? பக்ருதீன் தியாப்ஜி அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாநாட்டுக்கு வந்து தலைமை தாங்குவார். இதுல என்ன சிறப்புனா இவர் முதல் முஸ்லீம் தலைவர். ஸோ ஐஎன்சிக்கு தலைமை தாங்கிய முதல் முஸ்லீம் தலைவர் யாருன்னா பக்ருதீன் தியாப்ஜி. அந்த மாநாடு எங்க நடக்குதுன்னா சென்னையில தான் வந்து நடைபெறுதுங்க. அந்த மாநாடு எங்க நடைபெறுது? சென்னையில தான் வந்து நடைபெறுது. ஸோ இந்த மாநாட்டுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்த முதல்ல தமிழ்ல பேசியவர் யாருன்னா மூக்கனாச்சாரி. ஸோ மூக்கனாச்சாரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாநாட்டுல தமிழ்ல வந்து பேசியிருப்பாரு சென்னை மாநாட்டுல. ஓகேங்களா? அடுத்து நான்காவது மாநாடு நடைபெற்ற இடம் அலகாபாத். நான்காவது மாநாடு எங்க நடைபெற்று? அலகாபாத்தில் நடக்குது 1888. ஸோ இங்க யார் தலைமை தாங்குறாங்க அப்படின்னா ஜார்ஜ் ஆண்ட்ரியூ அப்படின்றவர் தான் வந்து தலைமை தாங்குறாரு. இவர் வந்து முதல் வெளிநாட்டு தலைவர். ஸோ ஐஎன்சிக்கு தலைமை தாங்கிய முதல் வெளிநாட்டு தலைவர் யாருன்னா ஜான் ஆண்ட்ரியூ தான் அலகாபாத்தில் நடைபெற்ற நான்காவது மாநாட்டில் தலைமை தாங்குறாரு. ஓகேங்களா? ஸோ ஐஎன்சியை பொறுத்தவரை அந்த நான்கு மாநாடு வந்து ரொம்ப முக்கியமானதுங்க. ஸோ அதனால அது ரொம்ப முக்கியம். அதை நான் வந்து உங்களுக்கு ரிவிஷன் கொடுத்துறேன் திருப்பி. ஸோ முதல் மாநாடு பம்பாய், WC Banerjee, 72 பேர் கலந்துக்கிறாங்க. இங்க முதல் தீர்மானம் GS Subramaniya Iyer கொண்டு வராரு. இரண்டாவது மாநாடு கல்கத்தா 1886, தாதாபாய் நௌரோஜி தலைமை தாங்குறாரு. முதல் பார்சின தலைவராக அவர் பாராட்டப்படுறாரு. மூன்றாவது மாநாடு சென்னையில் நடக்குது 1887. இங்க தலைவராக யார் இருக்காருன்னா பக்ருதீன் தாப்ஜி தான் தலைவராக இருக்காரு. இது முதல் முஸ்லீம் தலைவராக வந்து இவர் பார்க்கப்படுறாரு. இதில் தமிழ் பேசியவர் வந்து மூக்கனாச்சாரி. நான்காவது மாநாடு நடைபெற்ற இடம் வந்து பார்த்தீங்கன்னா அலகாபாத் 1888. ஸோ தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜார்ஜ் ஆண்ட்ரியூல் அப்படின்றவர் தான் வந்து இங்க தலைவராக இருக்காரு. இவர் வந்து முதல் வெளிநாட்டு தலைவராக வந்து பார்க்கப்படுறாரு. ஓகேங்களா? சரிங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது 1896 கல்கத்தா ஐஎன்சி மாநாடு. ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா இந்த இடத்துல தான் வந்தே மாதரம் அப்படின்ற பாடல் வந்து முத முதல்ல பாடப்பட்டிருக்கும். அப்ப இந்த கேள்வி கேட்கலாம், வந்தே மாதரம் எனும் பாடல் முத முதல்ல எங்க வந்து பாடப்பட்டது அப்படின்னா 1896 கல்கத்தா ஐஎன்சி மாநாடுல தான் பாடப்பட்டிருக்கும். இங்க வந்து பார்த்தீங்கன்னா ரகமதுல்லா சகானி அப்படின்றவர் தான் வந்து இங்க தலைமை தாங்கியிருப்பாரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த வந்தே மாதரம் பாடல் வந்து எந்த நூலில் எடுக்கப்பட்டிருக்கும் அப்படின்னா பக்கிம் சந்திரி சட்டர்ஜி அப்படின்றவர் எழுதிய ஆனந்த மடம் அப்படின்ற நூலில் தான் வந்து எடுக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டெப்த்தாக போக போகிறது இல்லைங்க. இது வந்து இன்ட்ரடக்ஷன் மட்டும் பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் நம்ம இயர்ல என்ன நடந்ததுன்னு தான் பார்க்க போறோம். ஏன்னா நம்மளுக்கு வந்து ஒரு கொஸ்டின் தான் வரப்போகுது அப்படின்றதுனால இந்த யூனிட் 1ல இருந்து அதனால நம்ம என்ன பண்ண போறோம், ஸோ அதை வந்து நம்ம ரொம்ப அப்படியே டெப்த்தாக போகாமல் லைட்டாக பார்த்துன்னு போக போகிறோம். ஸோ அதுக்கப்புறம் 1905 வங்க பிரிவினை. ஸோ என்ன பண்ணுறாங்க, பிரிட்டிஷ் வந்து வங்காளத்தை வந்து ரெண்டாக பிரிக்கிறாங்க, கிழக்கு வங்காளம் மேற்கு வங்காளம்னு. ஸோ கர்ஷன் பிரபு தான் வந்து இதுக்கான இது வந்து கொண்டு வந்திருப்பாரு. ஓகேங்களா? ஸோ அப்போ 1905 வங்க பிரிவினை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அவங்களோட நிர்வாக சீர்திருத்தம் சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்து முஸ்லிம்களை பிரிக்கிறது தான் வந்து முக்கிய நோக்கம். அடுத்து 1900 வங்க பிரிவினை அடுத்து சுதேசி இயக்கம் நடந்திருக்கும், அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும். அடுத்து 1906 முஸ்லீம் லீக். ஓகேங்களா? ஸோ முஸ்லீம் லீக் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கும். ஏன்னா என்ன ஆயிடுச்சு, இங்கே வந்து முஸ்லீம்களுக்கு வந்து தகுந்த பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, டாக்காவில் வந்து சலீமுல்லா கான் அப்படின்றவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த முஸ்லீம் லீக்கை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இது 1906. அடுத்து 1907 சூரத் பிளவு. இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஓகேங்களா? இங்கே தான் என்ன நடக்கும் அப்படின்னா மிதவாதிகள் தீவிரவாதிகள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, ரெண்டு பேரா வந்து பிரியிற மாநாடு இந்த சூரத் பிளவு மாநாடு தான். ஓகேங்களா? இங்கே தான் மிதவாதிகள் தீவிரவாதிகள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, ரெண்டு பிரிவுகளாக வந்து பிரிவாங்க. ஸோ மிதவாதிகள் வந்து கோகலே தலைமையில் வந்து மிதவாதிகளும், திலகர் தலைமையில் வந்து பார்த்தீங்கன்னா தீவிரவாதிகளும் பிரிஞ்சு தனித்தனியாக போக ஆரம்பிப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இது அதனால இது ரொம்ப முக்கியமான ஒரு மாநாடாக வந்து கருதப்படுது. அடுத்து 1909 மிண்டோ மார்லி சீர்திருத்தம். ஸோ அடுத்து 1909ல என்ன நடக்கும்னா மிண்டோ மார்லி சீர்திருத்தம். இதுவும் ரொம்ப முக்கியமாக கருதப்படுது. ஏன்னா முஸ்லீம்களுக்கு தனி தொகுதி வழங்கியிருப்பாங்க இந்த இதில் தான். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கவர்னர் ஜெனரல் குழுவில் வந்து பார்த்தீங்கன்னா SV Sinha அப்படின்றவர் வந்து ஒருத்தர் இந்தியரை வந்து நியமிச்சிருப்பாங்க. அது ரெண்டும் ரொம்ப முக்கியமான விஷயம். 1909 வந்து மிண்டோ மார்லி சீர்திருத்தம். அடுத்து 1911 வங்க பிரிவினை ரத்து. இதுவும் ரொம்ப முக்கியங்க. ஏன்னா 1911ல ஐந்தாம் ஜார்ஜ் வந்து இந்தியாவுக்கு வருவார். அப்பதான் வங்க பிரிவினை ரத்து செய்யப்படும். அதே நேரத்துல அப்போ 1911ல அதே கல்கத்தால மறுபடியும் INC மாநாடு நடைபெறும். அந்த கல்கத்தா மாநாட்டில் தான் ஜனகண மனகன தாகூர் பாடிய, தாகூர் எழுதிய ஜனகண மனகன பாடல் வந்து பாடப்பட்டிருக்கும். அது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா தாகூர் நம்மளுக்கு சைக்காலஜியில் வருவார். அவர் எழுதிய அந்த ஜனகண மன பாடல் தேசிய கீதமாக பாடப்பட்டது இந்த 1911 INC Calcutta மாநாட்டில் தான். அதே வருஷம் தான் வந்து வங்க பிரிவினை ரத்து செய்யப்படுது. இது ரெண்டுத்துக்கும் லிங்க்ல இருந்தவர் வந்து ஐந்தாம் ஜார்ஜ். அடுத்து 1916 தன்னாட்சி இயக்கம் லக்னோ ஒப்பந்தம் ரொம்ப முக்கியங்க. ஸோ தன்னாட்சி இயக்கத்தை பொறுத்தவரையிலும் யார் வருவாங்கன்னா அன்னி பெசன்ட் அம்மையார் தான் நமக்கு வருவாங்க. ஸோ திலகர் வந்து பார்த்தா ஃபர்ஸ்ட் தன்னாட்சி இயக்கத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். அதன் அடிப்படையில் வந்து அன்னி பெசன்ட் அம்மையார் வந்து சென்னை அடையாறில் வந்து இந்த தன்னாட்சி இயக்கத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க 1916ல. ஓகேங்களா? அதே 1916ல லக்னோ ஒப்பந்தம் வந்து நடைபெற்றிருக்கும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒப்பந்தமாக கருதப்படுது. ஏன்னா மிதவாதிகள் தீவிரவாதிகள் இங்க மறுபடியும் ஒன்று சேர்ந்திருப்பாங்க. INC முஸ்லீம் லீக் ஒன்று சேர்ந்திருக்கும். காந்தி நேரு இதெல்லாம் முதல்ல சந்திச்சிருப்பாங்க. அப்போ 1916ல தன்னாட்சி இயக்கம் லக்னோ ஒப்பந்தம் ரெண்டுமே நடக்குதுங்க. அடுத்து 1917 ஆகஸ்ட் அறிக்கை. ஸோ ஏன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்ம இந்தியர்களோட அந்த இது அவங்களுக்கு தேவைப்படக்கூடியதாக இருக்கும். ஸோ உலக போர் சமயத்தில் இந்தியர்களை பயன்படுத்தணும் அப்படின்றதுனால சும்மா ஒரு ஆகஸ்ட் அறிக்கை அப்படின்ற ஒரு ஆகஸ்ட் அறிக்கை வந்து என்ன பண்ணுவாங்க, வெளியிடுவாங்க. அது 1917 வெளியிட்டிருப்பாங்க. அது அடுத்து மாண்டேகு சமஸ்போர்ட் சீர்திருத்தம் ரொம்ப முக்கியங்க. இந்த 1900 19 அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காந்தி உள்ள வந்துட்டு இருப்பாரு. ஸோ 1917லாம் காந்தி என்ன பண்ணிட்டு இருப்பாருங்க, உள்ள வந்துட்டு இருப்பாரு. 1917 ஜனவரி அந்த 9 காலகட்டம் பாஞ்சில் வந்து உள்ள வந்துட்டு இருப்பாரு. 17லாம் வந்து அவர் பீகார் சத்தியாகிரகம் அதான் நடக்க ஸ்டார்ட் ஆயிட்டு இருக்கும். ஓகேங்களா? அடுத்து 1919 இது மூணுமே ரொம்ப முக்கியம். மாண்டேகு சமஸ்போர்ட் சீர்திருத்தம், ரவுலட் சட்டம் மற்றும் கிலாபத் இயக்கம், அதே ஜாலியன் வாலாபாக் படுகொலை. பாருங்க, இந்த 1919லேயே வந்து பார்த்தீங்கன்னா 4 விஷயம் நடந்திருக்கும். ரவுலட் சட்டம் உங்களுக்கு தெரியும், சிட்னி ரவுலட் கொண்டு வந்திருப்பாரு. யாரை வேணாலும் கைது செஞ்சு வரும் பண்ணலான்னுவாங்க. இதை தான் சாத்தானின் சட்டம், கருப்பு சட்டம் சொல்லிட்டு காந்தி விமர்சித்திருப்பாரு. அடுத்து மாண்டேகு சமஸ்போர்ட் சீர்திருத்தம் ஒன்று வந்திருக்குங்க. ஸோ மாண்டேகு சமஸ்போர்ட் சீர்திருத்தம் மூலமா என்ன பண்ணியிருப்பாங்க, இவங்க வந்து இந்த இரட்டை ஆட்சி முறையை வந்து அறிமுகப்படுத்திருப்பாங்க. அப்புறம் கிறிஸ்தவர்கள், சீக்கியர்கள், ஆங்கில இந்தியர்களுக்கு வந்து தனி தொகுதி கொடுத்திருப்பாங்க. சட்டமன்றங்களை விரிவுபடுத்திருப்பாங்க. ஸோ இது ஒரு பக்கம் வந்து மாண்டேக் சமஸ்போர்ட் கொண்டு வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிலாபத் இயக்கம். ஓகேங்களா? ஏன்னா அந்த உலக போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த துருக்கிகளோட அந்த முஸ்லிம்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா குழுக்களை வந்து இது பண்ணியிருப்பாங்க. அதனால கிலாபத் இயக்கம் ஒரு பக்கம் 1919ல ஸ்டார்ட் ஆயிருக்கும். அதே 1919ல ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்திருக்கும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படக்கூடிய ஒரு நிகழ்வுங்க. ஓகேங்களா? ஏன்னா கால் பைசாகி அப்படின்ற ஒரு இதுக்காக என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் ஒன்று சேர்ந்திருப்பாங்க. அந்த இடத்த என்ன பண்ணியிருப்பாங்க, ஸோ துப்பாக்கி சூடு நடத்தி மைக்கேல் ஓ டயர் அப்படின்றவர் தான் ஆளுநராக இருந்திருப்பாரு. ரீஜனல் டயர் தான் வந்து பார்த்தீங்கன்னா துப்பாக்கி சூடு நடத்திருப்பாரு. ஸோ இதனால வந்து பார்த்தீங்கன்னா காந்தி தன்னுடைய கெய்சர் இ ஹிந்த் அப்படின்ற பட்டத்தை திறந்திருப்பாரு. தாகூர் வந்து நைட் பட்டத்தை திறந்திருப்பாரு. சுபாஷ் சந்திர போஸ் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஐசிஎஸ் பட்டத்தை வந்து திறந்துட்டு இருப்பாரு. ஓகேங்களா? ஸோ இந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலையும் 1919ல நடந்திருக்கும். அடுத்து 1920 ஒத்துழையாமை இயக்கம். ஸோ 1920ல வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துழையாமை இயக்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. ஸோ ஜாலியன் வாலாபாக் படுகொலை, மாண்டேக் சமஸ்போர் சீர்திருத்தம், ரவுலட் சட்டத்தை எதிர்த்து மொத்தமாக எதிர்த்து தான் என்ன பண்ணியிருப்பாங்க, 1920ல ஒத்துழையாமை இயக்கத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. ஸோ என்ன பண்ணியிருக்கணும், இப்போ நீதிமன்றங்களை, பள்ளிகளை புறக்கணிக்கணும், வேலை நிறுத்தம் செய்யணும், வரி கட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு 3 விதங்களை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, இதை மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் சௌரி சௌரா இயக்கம் 1922. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஒத்துழையாமை இயக்கம் ஒரு பக்கம் போயின்னே இருக்கிறப்போ ஒரு பேரணி ஒன்று போயிட்டு இருப்பாங்க. பேரணி போகிறப்போ 1922 பிப்ரவரி 5 அன்னைக்கு உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சௌரி சௌரா அப்படின்ற இடத்துல, கோரக்பூர் அப்படின்ற இடத்துல வந்து விவசாயிகள் பேரணியில வந்து கலவரம் நடக்கும். அப்புறம் 22 காவலர்கள் என்ன பண்ணியிருப்பாங்க, எரிச்சிருவாங்க. ஸோ அதனால ஒத்துழையாமை இயக்கத்தை வந்து காந்தியடிகள் வந்து மனவழியோடு வந்து நிறுத்திடுவார். ஸோ அதுதான் சௌரி சௌரா சம்பவம் 1922. அடுத்து 1927 சைமன் குழு. ஓகேங்களா? இதுக்கடையில 1927ல என்ன நடக்குதுங்க, சைமன் குழு வந்து வராரு. ஓகேங்களா? இதுக்கடையில வந்து பார்த்தீங்கன்னா சுயராஜ கட்சிலாம் ஸ்டார்ட் ஆயிருக்கும். நான் அது உள்ள அவ்வளோ டெப்த்தாக போல. ஸோ சைமன் குழு வந்து பார்த்தீங்கன்னா 1927ல வராங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதில் 7 பேர் இருப்பாங்க. இதில் ஒருத்தர் கூட இந்தியர்கள் இருக்க மாட்டாங்க. ஸோ இதை தான் வந்து எல்லாருமே வந்து விமர்சனம் பண்ணியிருப்பாங்க. இது வந்து வேணாம்னு சொல்லிட்டு இது பண்ணியிருப்பாங்க. இப்போதான் வந்து இதில் தான் வந்து இந்த லாலா லஜ்பத் ராய் வந்து அடிச்சு சாவடிச்சிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லாகூர் ஐஎன்சி மாநாடு 1929, 1929ல லாகூர் ஐஎன்சி மாநாடு நடைபெறுதுங்க. ஸோ இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது முன்னால மோதிலால் நேரு அறிக்கை வந்திருக்கும். அந்த நேரு அறிக்கைக்கு அப்புறம்னா 1999 லாகூர் ஐஎன்சி மாநாடு ஏன் முக்கியம்னு சொல்றேன்னா, இங்கே தான் ராவி நதிக்கரையில டிசம்பர் 31 1929 மூவர்ண கொடியை ஏற்றி ஜனவரி 26 1930 நாங்கள் என்ன கொண்டாடுவோம், முழு விடுதலை நாளாக கொண்டாடுவோம்னு நேரு அறிவிச்சிட்டு இருப்பாரு. அதன் அடிப்படையில தான் நம்ம 1950 ஜனவரி 26 குடியரசு தின விழாவை கொண்டாடிட்டு இருக்கோம். ஓகேங்களா? அதனால லாகூர் ஐஎன்சி மாநாடு 1929 ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து 1930 உப்பு சத்தியாகிரகம். ஓகேங்களா? ஸோ 1930 என்னன்னு பார்த்தீங்கன்னா உப்பு சத்தியாகிரகம் வந்து நடைபெறும். ஸோ உப்பு எடுக்கிறதுக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா உப்பு சத்தியாகிரகத்தை வந்து காந்தியடிகள் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. இது ஒரு பக்கம் வந்து போயிட்டு இருக்கும். அடுத்து 1930 டு 32 3 வட்டமேசை மாநாடுகள் நடைபெற்றிருக்கும். எதுங்க? 3 வட்டமேசை மாநாடுகள். ஸோ முதல் வட்டமேசை மாநாடு 1930, ரெண்டாவது வட்டமேசை மாநாடு 1931, மூன்றாவது வட்டமேசை மாநாடு வந்து பார்த்தீங்கன்னா 1932. இந்த 3 வட்டமேசை மாநாடுகள் வந்து 1930லேருந்து 32 வரலும் வந்து நடக்கும். ராம்சே மெக்டொனால்ட் தலைமையில் தான் வந்து அது நடைபெற்றுட்டு இருக்கும். அடுத்து 1942ல வந்து பார்த்தீங்கன்னா கிரிப்ஸ் தூதுக்குழு. ஓகேங்களா? ஸோ அதுக்கடையில் 1935ல ஒரு ஆக்ட் வந்திருக்கும். அந்த ஆக்ட் நிறைய சேஞ்சஸ் கொண்டு வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் கிரிப்ஸ் தூதுக்குழு 1942ல வந்திருக்கும். ஸோ ஸ்டாபோர்ட் கிரிப்ஸ் தலைமையில் ஒரு 3 பேர் வந்து அந்த குழு வந்து நியமிச்சிருப்பாங்க. இதை தான் காந்தி வந்து திவாலாகி கொண்டிருக்கும் பின்தேதி வங்கியின் பின்தேதியிட்ட காசோலை அப்படின்னு சொல்லிட்டு கிரிப்ஸ் தூதுக்குழு தான் வந்து காந்தியடிகள் வந்து விமர்சித்திருப்பாரு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் 1946ல காபினெட் தூதுக்குழு வராங்க. ஓகேங்களா? இதுக்கடையில வெள்ளையனே வெளியேறு போராட்டம், ஐஎன்சி ஐஎன்எம் ஒரு பக்கம், இந்தியன் நேஷனல் ஆர்மி ஒரு பக்கம் ஸ்டார்ட் ஆயிருக்கும். வெள்ளையனே வெளியேறல காந்தி டென்ஷன் ஒரு பக்கம் 1942ல வெளியேறு செத்து செய்யலது செத்துபடின்னு சொல்லிட்டு இருப்பாரு. அதனால கேபினட் தூதுக்குழு 1946ல வரும். இரண்டாம் உலக போருக்கு பின்னால் உங்களுக்கு வந்து டொமினியன் அந்தஸ்து கொடுத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு இதுல வந்து ஒரு உருட்டு உருட்டி இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கடையில இடைக்கால அரசாங்கம். ஓகேங்களா? இவங்க சொன்னதுக்கால இடைக்கால அரசாங்கம் வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கும். லாஸ்டா 1947ல ஜூன் 3 அன்னைக்கு மவுண்ட் பேட்டன் திட்டம் வந்திருக்கும். இதை ஜூன் 3 திட்டம்னு சொல்லுவாங்க. இதன் அடிப்படையில் தான் உங்களுக்கு இந்திய விடுதலை சட்டமும் இயற்றப்பட்டு 1947ல விடுதலை கொடுத்துட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம உங்களுக்கு அப்படியே ஒரு வேகமாக ஒரு ரிவிஷன் கொடுத்துட்றேன். ஸோ முதல் மாநாடுனா நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். முதல் மாநாடு பம்பாயில் நடைபெறுது, WC Banerjee. முதல் தீர்மானம் ஜி சுப்பிரமணிய ஐயர் கொண்டு வராரு. இரண்டாவது மாநாடு கல்கத்தாவில் நடக்குது 1886ல. தாதாபாய் நௌரோஜி தான் வந்து தலைமை தாங்குறாரு. இது முதல் பார்சின தலைவர். மூன்றாவது மாநாடு சென்னையில் நடைபெறுது. தலைவர் பக்ருதீன் தியாப்ஜி முதல் முஸ்லீம் தலைவர். இதில் தமிழில் பேசியவர் வந்து மூக்கனாச்சாரி. நான்காவது மாநாடு நடைபெற்ற அலகாபாத், தலைவர் ஜார்ஜ் ஆண்ட்ரூ முதல் வெளிநாட்டு தலைவர். வந்தே மாதரம் பாடலும் முதல் முதல் பாடப்பட்டது வந்து பார்த்தீங்கன்னா 1896 கல்கத்தா ஐஎன்சி மாநாட்டில் தான் பாடப்படுது. 1905 வங்க பிரிவினை, 1906ல முஸ்லீம் லீக் தோற்றம், 7ல சூரத் பிளவு, 9ல வந்து மிண்டோ மார்லி சீர்திருத்தம், 11ல வங்க பிரிவினை ரத்து பண்றாங்க. அப்பதான் வந்து ஜனகணமனகதி பாடலும் பாடப்பட்டிருக்கும். 16ல தன்னாட்சி இயக்கம் லக்னோ ஒப்பந்தம் நடைபெறுதுங்க. 17ல ஆகஸ்ட் அறிக்கை, 19ல 4 வழியில் நடைபெறும் மாண்டேக் சமஸ்பூர் சீர்திருத்தம், ரவுலட் சட்டம், கிலாபத் இயக்கம், ஜாலியன் வாலாபாக் படுகொலை.
20ல ஒத்துழையாமை இயக்கம், 22ல சௌரி சௌரா, 27ல சைமன் குழு, 29ல லாகூர் INC மாநாடு, 30ல பூ சத்தியாகிரகம், 30 to 32ல வட்டமேசை மாநாடுகள் நடைபெற்றிருக்கும், 42ல கிரிப்ஸ் தூதுக்குழு மற்றும் வெள்ளையனை வெளியேறு நடைபெறும், 46ல கேபினட் தூதுக்குழு, நான் அதே 47ல மவுண்ட் பேட்டன் திட்டமும் இந்திய விடுதலை சட்டமும் வந்து இயற்றப்பட்டிருக்கும். ஓகேங்களா? ஸோ நம்ம ரொம்ப டெப்த்தாக போகாமல் உங்களுக்கு இயர்ஸ் மட்டும் நான் உங்களுக்கு வந்து கண்டினியூ கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மேக்ஸிமம் இதுலேருந்து வந்து கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு மாட்டிட்டோம். ஸோ இதில் சின்ன சின்ன செய்திகள் மட்டும் பார்த்துலாம் பாருங்க. ஸோ பிற செய்திகள், காந்தி இர்வின் ஒப்பந்தம் 1931. இதுல கேட்கணும் அப்படின்னா காந்தி இர்வின் ஒப்பந்தத்தை பத்தி கேட்பாங்க. ஏன்னா இரண்டாம் வட்டமேசை மாநாடு, சாரி ரெண்டாம் வட்டமேசை மாநாடு நடைபெற்ற உடனே என்ன பண்ணுவாங்கன்னா இந்த காந்திக்கும் இர்வினுக்கு இடையே ஒரு ஒப்பந்தம் நடைபெறுங்க. ஓகேங்களா? நீங்க வந்து மாநாட்டில் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் நிறைய பேர் விடுதலை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு காந்தி சொல்லியிருப்பார். அது காந்தி இர்வினுக்கும் நடுவில் நடைபெறதால காந்தி இர்வின் ஒப்பந்தம் சொல்லுவாங்க. அடுத்து பூனா ஒப்பந்தம். ஸோ பூனா ஒப்பந்தம்னா காந்தி அவர்களுக்கும் அம்பேத்கர் அவர்களுக்கும் ஏற்படக்கூடியதான் வந்து பூனா ஒப்பந்தம். அந்த இடஒதுக்கீடு பிரச்சனை வந்து அவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஏற்பட்டிருக்கும் 1932ல. அடுத்து நேரு தலைமையில் இடைக்கால அரசாங்கம் வந்து 1942ல வந்து என்னன்னா சொன்ன கேபினட் தூதுக்குழு வந்து போவாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த கேபினட் தூதுக்குழு வந்து வந்து போனதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா 1946ல. ஓகேங்களா? ஸோ 1946ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேபினட் தூதுக்குழு வந்து சொன்னதுக்கு அப்புறம் நேரு தலைமையில் வந்து இடைக்கால அரசாங்கம் வந்து அமைக்கப்பட்டிருக்கும் 1946ல. அடுத்து சுதந்திர இந்தியாவின் முதல் இந்திய தலைமை ஆளுநர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜாஜி. சுதந்திர இந்தியாவோட முதல் தலைமை ஆளுநர் யாருங்க? ராஜாஜி தான் வந்து முதல் தலைமை ஆளுநராக இருக்காரு. சுதந்திரம் பெற்ற போது வந்தே மாதரம் பாடலை வந்து பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா JP Kripalani. So JP Kripalani அப்படின்றவர் தான் வந்து வந்தே மாதரம் அப்படின்ற பாடலை வந்து பாடியிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ அடுத்து கேட்கணும்னா இந்த கேள்விகள் தான் கேட்கப்படும். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. ஸோ முக்கியமான விஷயம் என்னன்னா, இதோட நம்ம யூனிட் 1 GK ஆன யூனிட் 1 நம்ம வந்து முடிச்சிட்டோம். கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகிற போல இருக்குது. இதுக்கப்புறம் அடுத்தடுத்த யூனிட்டை வந்து நம்ம வேகமாக வந்து கவர் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்டேட்டையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். Thank you guys.